இந்த பூ பூக்கிற நீல கலர் பூ பூக்கிற இந்த செடி வந்து காணா வாழை செடி. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, காணா வாழை சாப்பிட்டா வந்து பக்கவாதம் தீரும், நரம்பு தளர்ச்சி நீக்கும், யூரின் கரெக்டாக போகும், சிறுநீரகம் கரெக்டாக போகும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆமாங்க. ஆனால் அதையும் தாண்டி இதில் ஒரு மகத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை சாப்பிட்றது சாப்பிட்றதுன்றாங்களே தவிர நம்ம வந்து அந்த கொழுந்தை பிச்சு கீரை கடைஞ்சி சாப்பிட்லாங்க. சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. முருங்கீரை சாப்பிட்ற மாதிரி இதுவும் நல்லது. இதுக்கு உண்டான சத்துவம் வந்து கரெக்டாக நம்ம உடம்புக்கு வேலை செய்யும். சரிங்களா? இதான் காணா வாழை. இதில் வந்து 2-3 ரகம் இருக்குது. பட் இந்த ரகம் வந்து நான் சாப்பிட்டு, நானே சாப்பிட்ருக்கேன், நான் பார்த்துருக்கேன், சாப்பிட்ருக்கேன். சரிங்களா? எல்லாரும் பயன்படுத்துங்க. இது எல்லா இடத்துலையும் ரோட்டோரங்களில் கிடைக்கும். வீட்டை சுற்றியும் ஏதாவது ஒரு இடத்துல, சென்னையிலேயே கிடக்குது, நான் பார்த்துருக்கேன். சென்னையிலேயே நிறையா கிடைக்குது. எங்கேயே கிடைச்சதுன்னா சும்மா ஒரு 20-30 இலையை எடுத்து ஒரு நாள் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. நன்றி.